இலங்கையின் நிலுவையில் உள்ள மத்திய அரசு கடன் இந்த ஆண்டினுடைய முதல் 9 மாதங்கள்ல 1 பில்லியன் டொலர் நிகர அதிகரிப்பை பதிவு செய்திருக்கிறது. கடன் திருப்பிச் செலுத்துதல் வழங்கப்பட்ட கடன் தொகையை விட அதிகமாக இருந்ததுதான் இதற்கு காரணம் என்று சொல்லி நிதியமைச்சு வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்துடன் நிதியமைச்சு வெளியிட்ட வரவு செலவு திட்டம் பொருளாதார மற்றும் நிதிநிலை அறிக்கையின்படி நிலுவையில் உள்ள மத்திய அரசு கடன் முதல் 9 மாதங்கள்ல 1 பில்லியன் டொலர் அதிகரித்து 102.24 பில்லியன் டொலராக உயர்ந்திருக்கு. இது முந்தைய ஆண்டின் அதே காலத்துடன் ஒப்பிடுகின்ற போது 4.1% அதிகரிப்பை குறிக்கிறது. முதல் 9 மாதங்கள்ல நிலுவையில் உள்ள உள்நாட்டு கடன் 430 மில்லியன் டாலர் அதிகரித்து 65 பில்லியன் டாலராக உயர்ந்திருக்கிறது. இது முந்தைய ஆண்டை விட 8.4% அதிகரிப்பு. அதே நேரம் நிலுவையில் உள்ள வெளிநாட்டு கடன் முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடுகின்ற போது 2.6% குறைந்திருக்கிறது. சர்வதேச நிதி சந்தைகளுக்கான அணுகல் கட்டுப்பட்டிருப்பதால் அரசு அதன் வரவு செலவு குறைபாட்டை நிதியளிப்பதற்கான முதன்மையான உள்நாட்டு ஆதாரங்களை நம்பியிருக்கிறது அப்படின்னு சொல்லி அறிக்கை ஒன்று தெரிவிக்கிறது. இந்த ஆண்டின் முதல் 8 மாதங்களில் நிகர உள்நாட்டு நிதியுதவி 1.53 பில்லியன் டாலராக இருந்தது. நிகர வெளிநாட்டு நிதியுதவி திருப்பிச் செலுத்தப்படும் தொகைகள் வழங்கப்பட்ட தொகையை விட அதிகமாக இருந்ததால் மறை 171 மில்லியன் டாலராக பதிவானது. அதாவது 171 மில்லியன் வீழ்ச்சியடைந்திருக்கிறது. ஜனாதிபதியினுடைய வரவு செலவு திட்ட உரையின் அடிப்படையில் இந்த ஆண்டுக்கான வெளிநாட்டு கடன் திருப்பிச் செலுத்துதலின் மொத்த தொகை 2435 மில்லியன் டாலர்களாகும். இதில் செப்டம்பர் 30ஆம் தேதி அளவில் 1948 மில்லியன் டாலர் ஏலவே செலுத்தப்பட்டிருக்கிறது. மீதம் இருக்கக்கூடிய இந்த 487 மில்லியன் டாலர் இந்த ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் செலுத்த திட்டமிடப்பட்டிருக்கு. இதன்படி இந்த ஆண்டு வெளிநாட்டு கடன் திருப்பி செலுத்துதல் தொகை 2024ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகின்ற போது 761 மில்லியன் டாலர் அதிகமாக காணப்படுகிறது. முதல் 8 மாதங்களில் மொத்த வெளிநாட்டு கடன் வழங்கப்பட்ட தொகை 938.8 மில்லியன் டாலராக இருந்தது. இதில் சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட நிதி வசதி தொகை அதிகபட்சமாக 73% பங்கு வகித்தது. அதைத் தொடர்ந்து உலக வங்கியுடனான கடன் ஒப்பந்தங்களின் கீழ் வழங்கப்பட்ட தொகை 11% பங்கு வகித்தது. 2026ஆம் ஆண்டிற்கான கடன் திருப்பி செலுத்துதல் உட்பட மொத்த அரசு செலவீனம் 8,980 பில்லியன் ரூபாவாக திட்டமிடப்பட்டிருக்கு. இதுல 4,495 பில்லியன் ரூபாய் கடன் திருப்பி செலுத்தலுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுல 2,617 பில்லியன் ரூபாய் கடன் வட்டி மற்றும் தள்ளுபடிகளுக்காகவும் 1,878 பில்லியன் ரூபாய் கடன் முதல் தொகை திருப்பிச் செலுத்துவதற்காகவும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.